அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இந்த ஃபினான்சியரோட நம்மளுக்கு இறுதி வர்த்தக நாள் அப்படின்னு சொல்லிக்கலாம். நாளை தினம் சந்தை விடுமுறை அப்படிங்கிறதுனால இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டைட்டிலில் Call Seller பயந்தால் இப்படித்தான் நடக்குமா நடக்கும் அப்படிங்கிற மாதிரியும், எக்ஸ்பைரி கொண்டாட்டம் கால் பையர் புட் பையர் ரெண்டு பேர்த்துக்குமே இது ஒரு கொண்டாட்டமாக இருந்தது ஏன் அப்படிங்கிறதையும் வாங்க பார்க்கலாம். நம்மளுக்கு ஒரு முக பயணத்திற்கு நம்ம சொல்லியிருப்போம். இந்த ஒரு காணொளி யாரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு தெரியாது. இது நம்ம பிளேலிஸ்ட்லேயே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டேபிள் யாரும் சொல்லாத ரகசியம்னு ஃபஸ்ட்டு நம்ம போட்டிருந்தோம். அது நம்ம ஐம்பதினாயிரம் வியூவை அடைஞ்சிருக்கு. அந்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. ஆனால் அடுத்தது பேர் ஹெச் அப்படின்னு நம்ம கொடுத்துருந்தோம் அதே காணொளி. ஆனால் அது பெரிதாக பேசப்படல. அதை விட இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஆப்ஷன் பையருக்கு நண்பன் அப்படின்னு போட்டு மல்டிபிள் ஹெஜ்ஜுன்னு கொடுத்துருப்போம். ஆக்சுவலாக ஆப்ஷன் பையருக்கு இதுதான் கொண்டாட்டமான ஒரு அமைப்பு ஆப்ஷன் டேபிளில். இது யாரெல்லாம் பார்த்தீர்கள் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் முக்கியமான ஒன்றுக்கு ஆதரவு கொடுக்கறதில்லை அப்படிங்கிறத மட்டும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா எளிதாக நீங்கள் எப்படி சம்பாதிக்கலாம், ஒரு ஆயிரத்தை வைத்து ஒரு லட்சம் இல்லை ஒரு கோடி சம்பாதிப்பது எப்படி அப்படின்னு ஒரு பதிவு போட்டால் தினமும் ஆயிரம் ரூபாய், தினமும் ரெண்டாயிரம் ரூபாய், தினமும் ஐயாயிரம் ரூபாய் எப்படி சம்பாதிப்பது, பணமே இல்லாமல் எப்படி சம்பாதிப்பது, வர்த்தகமே செய்யாமல் எப்படி சம்பாதிப்பது, அந்த மாதிரி ஒரு காணொலிக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை கற்றலுக்காக கொடுக்கறது இல்லை. அந்த கற்றல்லையும் ஒரு ஈர்ப்பு வேணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறது. ஏன்னா யூடியூபோட அல்காரிதப்படி பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் அதிகமான கிளிக் ரேட் வச்சுருக்காங்களோ அந்த வீடியோ வந்து ட்ரெண்டிங்காக மாறிடும். அப்போது ஈர்க்கணும், உங்கள் டைட்டில் கார்டே உங்களை வந்து ஈர்க்கிற மாதிரி நம்ம பதிவு பண்ணணும். ஆனால் அந்த டைட்டில் கார்டே உங்களை ஈர்க்கும் வண்ணமாக இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதா என்னுடைய நினைப்பு. அதனால தான் பல டைட்டில்ஸ் வந்து ஓரளவுக்கு என்ன சொல்கிறது, நான் என்ன சொல்ல வரேனோ அந்த இதுதான், உங்களை ஏமாற்று வேலையாக இருக்காது. நம்மளுடைய பதிவுகள் உங்களுக்கு ஒரு ஏமாற்றுதலாக கிளிக் பண்ணி உங்களுக்கு உங்களுடைய ஈர்ப்பை தேடி உள்ள வேறு விஷயம் இருக்கிற மாதிரி இருக்காது. நிறைய பேர் அப்படி தான் பண்ணுவாங்க. ஆனால் அந்த மாதிரி பதிவு நம்ம இதில் இருக்கவே இருக்காது. இதற்கு முக்கியத்துவம் கொடுத்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இதை வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இருபத்தி ஏழாம் தேதி காணொலியில் ஆப்ஷன் அட்டவணையில் பாருங்கள், இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு கால், இருபத்தி ரெண்டு நூறு புட், இருபத்தி ரெண்டு முந்நூறு கால், நானூறு கால்னு இது ஒரு மல்டிபிள் ஹெஜ்ஜாக இருக்கும். முடிஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு மல்டிபிள் ஹெஜ்ஜாக முடிச்சிருந்தாங்க. இன்றைய தினத்துலேயும் அந்த மல்டிபிள் ஹெஜ்ஜு தான் நம்மளுக்கு இருந்தது. அது யாரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு தெரியாது. ஆனால் இந்த இந்த மல்டிபிள் ஹெஜ்ஜை நம்ம இந்த காணொலியில் நம்ம நிறைய சொல்லியிருக்கிறோம்.
ஆப்ஷன் பையருக்கு இந்த மாதிரி தேவை இருக்கணும் அப்படின்னு நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். அதான் ஒரு ட்ரெண்டிங் கண்டினியூ பண்ணக்கூடிய வாய்ப்பு மல்டிபிள் ஹெட்ஜுக்கு தான் உண்டு. அதாவது ஒரு போட்டியாளர் பலருடன் போட்டி போடுகிறார்கள். இது நாக் அவுட் மேட்ச்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா ஏ இருக்கிறாரு அப்படின்னா பியோடையும் போட்டி போடுவார், சியோடையும் போட்டி போடுவார், டியோடையும் போட்டி போடுவார், இயோடையும் போட்டி போடுவார். இதில் ஏதாச்சும் ஒன்று ஃபெயிலியர் ஆச்சுன்னா ஒரு மேட்ச் விட்டு வெளியில் போயிடுவார். அதுபோல் இங்கே வந்து நம்மளுக்கு வந்துட்டு புட் ஆப்ஷன் கால் ஆப்ஷனோட போட்டி போடுறாங்க. அப்போ புட் ஆப்ஷன் தோல்வி விட்டுருச்சு. அப்போ இதோட போட்டி போடுற எல்லாருமே என்ன ஆவாங்க, எளிதாக வெற்றி பெறுவாங்க. இதுதான் லாஜிக். இதோட அமைப்பு வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த பதிவு நம்ம எப்போவோ கொடுத்தாச்சு, இன்றைய தினம் நம்ம கொடுக்கல, இது எப்போவோ கொடுக்கப்பட்ட பதிவு. அதாவது தேதியே உங்களுக்கு இருக்குது, அந்த தேதியிலேயே பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது எவ்வளவு தூரம் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறது தான். சரி, இருந்தாலும் நம்மளுடைய பதிவு ஒரு முதல் காணொலியாக நம்ம வந்து ஒரு காணொலி ஐம்பதனாயிரத்தை கடந்திருக்கு. இதற்கு ஆதரவு அளித்த அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை வந்து நம்ம பிளேலிஸ்ட்லேயே இருக்குது, நீங்கள் தேட வேண்டாம். நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறது தான் ஆப்ஷன் ப்ரீமியம் அப்படிங்கிறது ஒரு கணக்கீடு, இதை நன்றாக புரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஸ்ட்ராட்டஜியை வச்சு பில்ட் பண்ணுங்க அப்படின்னு நம்ம பல முறை நம்ம சொல்லியிருக்கிறோம். சிலர் வந்து அதை தவறாக கூட நம்ம எடுத்துட்டு இருக்காங்க. சிலர் வந்து ஓப்பன் டு ஹை அப்படின்னா பை பண்ணுறதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப தப்பு. ஓப்பன் ஹை இருந்தால் அது மேல் நோக்கி போகிறதுக்கான வாய்ப்பு குறைவு. ஓப்பன் லோ இருந்தால் அது கீழ் நோக்கி போகிறதுக்கான வாய்ப்பு குறைவு. ரொம்ப ரேர் கேஸ். ஆனால் இது வந்து எங்கெங்கே அமையணும், ட்ரெண்ட் டவுன் சைடு இருக்கும்போது ஓப்பன் ஹை அமைஞ்சா அதற்கு முக்கியத்துவம் கொடுங்க. ட்ரெண்ட் அப் சைடு இருக்கும்போது ஓப்பன் லோ அமைஞ்சா அதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுங்க. ஆனால் ட்ரெண்ட் அப் சைடு இருக்கும்போது ஓப்பன் ஹை அமையிறது கொஞ்சம் இதை வந்து பிரேக் பண்ணக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று இந்த இடத்துல. அதே மாதிரி டவுன் ட்ரெண்டில் இருக்கும்போது ஓப்பன் லோ கொடுக்குறாங்க அப்படின்னா அதை பிரேக் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்பு அதிகம். இதெல்லாம் நீங்கள் பார்த்து அனுபவத்தை இது பண்ணணும். நம்ம வந்து இது நடந்தால் இப்படித்தான் ரிசல்ட் கொடுக்கல, உங்களை ஆய்வு தான் பண்ண சொல்கிறோம். இன்றைக்கி பாருங்க, நம்ம சொல்லிகிட்டே இருந்திருக்கிறோம், இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கால் சைடு அதிகமாக இருக்குது. அப்போ இந்த மாதிரி இருந்தால் நல்லா யோசிச்சுக்கோங்க, ஒரு ரேஞ்ச் எக்ஸ்பென்ஷன். ஏன்னா டிமாண்ட் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. அந்த டிமாண்ட் அதிகம்னா ப்ரீவியஸ் க்ளோஸ் அபவ் Open above yesterday high above இருந்தால் அதோட வேறுபாடாக இருக்கும். Previous close above open above yesterday high below இருந்தால் ஒரு மாதிரி இருக்கும். Previous close above open below yesterday high below இருந்தால் அதுக்கு உண்டான தன்மை சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்மளுக்கு எஸ்டர்டே ஹையை நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க, அப்போ தான் உங்களுக்கு சிலதெல்லாம் புரியும். இது அனைத்துமே நான் பரிந்துரையாக கொடுக்கல, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் பார்த்து இதனை மனதார உணரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இத்தனை விளக்கங்கள் கொடுத்துட்ருக்குறோம். நான் சொன்னதுனால மார்க்கெட் ஏறிச்சு, நான் சொன்னதுனால மார்க்கெட் இறங்குச்சு அப்படிங்கிற மாதிரி எப்பவுமே யாருமே சொல்லக்கூடாது. அங்கே என்ன வாய்ப்பு இருந்தது அப்படிங்கிறதான் பார்க்க வேண்டும். என்எஸ்சி ஹிஸ்டாரிக்கல் டேட்டா எனக்கு ஓப்பன் ஆனதுனால இன்வெஸ்டிங் டாட் காம் ஓப்பன் பண்ணுறேன். அந்த வெப்சைட்டுக்கு நன்றி. இருபத்தி ஏழாம் தேதி ஹை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூணு. இன்றைய ஆரம்பமான விலை நம்ம வந்துட்டு இதிலே பார்த்துக்கலாம். இருபத்தி ரெண்டு நூற்றி அறுபத்தி மூணு ஓப்பன் ஆயிருக்காங்க. ஓப்பன் லோ கொடுத்துருக்காங்க. ஓப்பன் லோ கொடுத்து அப்போ எஸ்டர்டே ஹை. அப்போது இந்த இடத்துல நம்ம என்ன பா பார்த்துருந்தோம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். Call option side implied volatility அதிகம் அப்படிங்கிறது இங்கே தெரிஞ்சிருக்கலாம். இதுலேயே நம்ம சொல்லியிருப்போம். ஆனால் நம்ம வந்துட்டு நேற்றைய காணொலியில் வந்து நம்மளுடைய ஏழு நிமிடத்திற்கு மேலே வந்துட்டு சவுண்டு ஒலி வந்து தடைப்பட்டு விட்டது. அதில் நம்ம சொல்லியிருப்போம் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி. இந்த நேரம் அந்த வீடியோவை நான் பாஸ் பண்ணி காமிக்கிறேன். அந்த இதில் வந்து இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து டிமாண்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு எதிர்கொள்ளணும். அப்போ டிமாண்ட் அப்படி இருக்குது அப்படின்னா அந்த பொருள் மேலே போகணும்னா அப்போ open above previous close above yesterday high above அப்படின்னு ஒரு மார்க் பண்ணி நான் காமிச்சிருப்பேன். ஆனால் நான் சொன்னது வந்து சரியாக புரிஞ்சிருக்காது. ஏன்னா வாய்ஸ் அதாவது ஒலி வந்து தடைப்பட்டதுனால அதுக்கு ரொம்ப வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். அப்போ இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத இன்றைக்கி நீங்கள் பார்த்துருந்தா உங்களுக்கு அதனை பற்றி புரிதல் ஏற்பட்டிருக்கும். அப்போ இந்த இடத்துல வந்து ஓப்பன் லோ அமைஞ்சாச்சு. அப்போ இதற்கு உண்டான வெயிட்டேஜ் எவ்வளவு அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். அப்போ இதற்குண்டான தாக்கம் இன்னைக்கு சந்தை மேல் நோக்கி போச்சுன்னா அப்போது இந்த இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா கால் Seller என்ன பண்ணுவாங்கன்னா பேனிக் ஆயிருப்பாங்க. இது நீங்கள் பார்த்துருந்தா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதை இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போது இருபத்தி ரெண்டு ஒரு இரநூறு கால் அந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். அதோட ஹிஸ்டாரிக்கல் டேட்டா நான் காமிக்கிறேன்.
பாருங்க, நேற்றைய ஹை எண்பத்தி ஆறு, அதுக்கு முந்தைய ஹை எழுபத்தொம்போது, அதுக்கப்புறம் நூற்றம்பத்தாறு. அப்போ நேற்றைய ஹை எண்பத்தி ஆறுனாலே இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு அபோவ் போயாச்சுனாலே நம்மளுக்கு என்ன ஆகணும், கால் செல்லருக்கு ஃப்யூச்சராக மாறிடும். ஏன்னா இன்னைக்கு எக்ஸ்பைரி. அப்போ எக்ஸ்பைரியில் இந்த மாதிரி நடந்தால் அவங்க மந்த்லி நடந்த விஷயத்துக்கு என்ன ஆகும், கவரிங் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்பாக இருக்கும். அதனால காலையில் என்ன ஆயிடுச்சுன்னா கால் Seller கால் Seller வந்து பேனிக் ஆயிட்டாங்க. கால் Seller பேனிக் ஆனதுனால அதோட தாக்கம் என்னாச்சு அப்படிங்கிறதை பாருங்க. கால் செல்லரோட பேனிக் தான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே பாருங்க, இருபத்தி ரெண்டு நானூறு கால் நம்மளுக்கு நேற்று ரெண்டு ரூபா, இன்னைக்கு நூற்றி முப்பத்தாறு ரூபா போயிருக்காங்க. நம்ம தான் என்ன பண்ணுவோம், நிறைய யூடியூப்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா இருக்கிறத போய் செல் அடிச்சு வச்சுருங்க. ஒரு வாரத்தில் அஞ் ஐநூறு பாயிண்ட் ஏறுமா, ஆயிரம் பாயிண்ட் ஏறுமா, ஏறக்கூடான வாய்ப்பு ப்ராபிலிட்டி ஆஃப் சான்சஸ் கம்மி. ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு ப்ரீமியத்தை அடிச்சிங்கன்னா ஐநூறுரூவா கிடைக்கும். நீங்கள் இதை பேங்க்கில் கொண்டு போய் போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்துட்டு இது மாதத்துக்கு உண்டான வட்டி நீங்கள் ஒரு வாரத்தில் ஜீரோவான கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறையா மூளை சலவைகளாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிறையா யூடியூப் சேனல்ஸ் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல பாருங்க, நீங்கள் வந்து இந்த ரெண்டு ரூபாயை செல்லடிச்சவங்களுக்கு நூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய் அப்படின்னா ரெண்டு ரூபாய் மூணு ரூபாய்க்கு செல்லடிச்சிருக்காங்கன்னா நான் இங்கே தான் செல்லடிச்சாங்கன்னு யாரும் சொல்ல முடியாது. அடிச்சிருந்தா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஆசைப்பட்டு இந்த இடத்துல ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ரிஸ்க் பார்த்துருப்பாங்க. இறுதியில் ஜீரோ தான், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அதற்காக அவங்க எவ்வளோ ரிஸ்க் பார்த்துருக்காங்க அப்படிங்கிறதை நீங்கள் பார்க்கணும். இதுதான் கால் செல்லர் பயந்ததுனால அவங்களுடைய கவரிங்லேயே சந்தை மேல் நோக்கி போயிருக்கு. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் நல்லா புரிந்து கொள்ள வேண்டியது. அதே மாதிரி இருபத்தி ரெண்டு ஐநூறு புட்டெல்லாம் பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருபத்தி ரெண்டு நானூறு புட் பாருங்கள், ரெண்டு ரூபாய் லோ வச்சுட்டு உங்களுக்கு எழுபத்தி மூணு ரூபாய்க்கு இது எத்தனை மடங்கு பாருங்க. அப்போ இந்த இடத்துல இன்னைக்கு வந்து ரெண்டு வகையிலையும் கிடச்சிருக்கு. மார்னிங் அதாவது ஒரு ரெண்டு நாற்பத்தி ஐந்துக்கு மேலே புட் ஆப்ஷன்ஸ் பையருக்கு ஒரு நல்ல ஒரு ஜாக்பாட் கொண்டாட்டம். இருபத்தி ரெண்டு ஐநூறு புட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ப பன்னெண்டு ரூபாயிலிருந்து கிட்டத்தட்ட இரநூறுபா. அப்போ எத்தனை டைம்ஸ் பாருங்க. அப்போ மார்னிங் வந்துட்டு கால் Seller பேனிக் ஆனதுனால சந்தை மேல் நோக்கி போச்சு. நம்மளுக்கு செகண்ட் ஹாஃபில் புட் Seller ப்ராஃபிட்டை புக் பண்ணுனதுனாலேயே சந்தை கீழே வந்திருக்கு. இதுதான் லாஜிக், இது நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா கால் Seller வந்துட்டு பேனிக் ஆனதுனால மேலே போச்சு, புட் Seller வந்து ப்ராஃபிட்டை புக் பண்ணுனதுனால மார்க்கெட் கீழே வந்தது. இதுதான் ரொம்ப ரொம்ப தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். இதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இது தெரிந்திருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஆப்ஷன் வர்த்தகத்தையே சிறப்பாக செய்ய முடியும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இருபத்தி ரெண்டு ஐநூறு புட்டை காமிக்கிறேன் நான் உங்களுக்கு அதை பற்றி புரிதலுக்காக.
முந்நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா ப்ரீவியஸ் க்ளோஸை வச்சுட்டு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு ஓப்பன் பண்ணி எங்கே வந்திருக்காங்க? பன்னெண்டு ரூபா லோ வந்துட்டு நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாயில முடிஞ்சிருக்கிறாங்க. அப்போ எவ்வளோ தூரம் பன்னெண்டுலேருந்து நூற்றி எழுபத்தி ரெண்டுனா கிட்டத்தட்ட பதினைந்து மடங்குக்கு மேலே கிடச்சிருக்காங்க. இன்றைக்கி க்ளோசிங் பாருங்கள், நம்மளுக்கு இருபத்தி ரெண்டு முந்நூற்றி இருபத்தாறு. நல்லா புரிஞ்சுக்கோங்கண்ணா, இருபத்தி ரெண்டு முந்நூற்றி இருபத்தி ஆறு. இப்போ இருபத்தி ரெண்டு முந்நூறு டு இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பதுக்கு என்ன கேப்பு? ஐம்பது ரூபா. அப்போ கால் ஆப்ஷன் பாருங்கள் இருபத்தி ஆறு ரூபா, புட் ஆப்ஷன் இருபத்தி நாலு ரூபா. இது நான் எழுதி வச்சுருக்கேன், நான் அதுக்கப்புறம் காமிக்கிறேன் உங்களுக்கு. இருபத்தி ரெண்டு இரநூத்தி ஐம்பதுலேருந்து இருபத்தி ரெண்டு முந்நூற்றி ஐம்பது அப்படின்னு எடுத்துட்டா நூறுரூபா. அப்போது கால் ஆப்ஷன் எழுபத்தி ஆறு ரூபா, புட் ஆப்ஷன் இருபத்தி நாலு ரூபா. இது அப்படியே தான் இருக்கும். நான் பாருங்கள், இருபத்தி ரெண்டு முந்நூறு கால் நம்ம என்ன பேசியிருக்கோம்? இருபத்தி ஆறு ரூபா பேசியிருக்கோம். இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இரநூத்தம்பது கால் என்ன பேசியிருக்கோம்? எழுபத்தி ஆறு ரூபா பேசியிருக்கோம். அந்த அளவு தான் இங்கே இருக்கிறாங்க. ஆனால் புட்டு பாருங்கள், நம்மளுக்கு முந்நூற்றம்பது புட் இருபத்தி மூணு ரூபா பத்து பைசா, இருபத்தி நாலு ரூபா நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ இது வந்து இப்படித்தான் முடியணும் அப்படிங்கிறதான். அப்போ ஸ்பாட் ஈக்குவல் டு ஃபியூச்சர் நடக்கணும், ஸ்பாட்டோடைய செட்டில்மெண்ட் ப்ரைஸ் தான் நடக்கும். அப்போ அதற்கு தகுந்த மாதிரி உள்ளே இருக்கிற டைம் வேல்யூவை இவங்க இம்பேக்ட் பண்ணுவாங்க. இதுதான் நம்மளுக்கு புரிய வேண்டிய ஒரு விஷயம். இது அப்படியே நான் எக்ஸ்பைரி மாற்றுறேன். ஃபோர்த் ஏப்ரல் நான் மாற்றிருக்கேன். இப்போ பாருங்கள், இருபத்தி ரெண்டு முந்நூறு டு முந்நூற்றம்பது, இருபத்தி ரெண்டு முந்நூறு டு இருபத்தி ரெண்டு முந்நூற்றி ஐம்பதுக்கு ஐம்பது ரூபா. அப்போ இவங்க இருபத்தி ஆறு, இவங்க இருபத்தி நாலு. அப்போ இவங்க நூற்றி அறுபத்தி எட்டு, இவங்க வந்துட்டு நூற்றி முப்பத்தி ஒன்று, இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது, ஐம்பது ரூபாய் கழிச்சிட்டா இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது. இது பாருங்கள், இதை ஆட் பண்ணுறேன், அது அவ்வளோதான் வரும். நூற்றி நாற்பத்தி ஒன்று, நூற்றி பத்து, இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று. அப்போ எவ்வளோ தூரம் இங்கே கணக்கீடுகள் நம்மளுக்கு ஒற்றுமை தருகிறது. இதில் நீங்கள் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டோ பையரோ செல்லரோ மார்க்கெட்டோட இம்பேக்டை எது பார்த்துட்டாலும் இதுதான் நிஜம். அப்போ இந்த ஆப்ஷன் செயினில் இருக்கிற ரகசியத்தை நீங்கள் புரிஞ்சுட்டு, ஆப்ஷன் டேபிளில் இருக்கிற ரகசியத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தொடர் ஆய்வு செஞ்சாலே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதனால் இதனை புரிந்து கொண்டு ஆப்ஷன் வியாபாரம் செய்ய விரும்புங்கள். வாய்ப்பு இருக்கும்போது முயற்சி செய்யுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் ட்ரேட் பண்ணுறதுக்கு டைம் இருக்கோ அப்போ ட்ரேட் பண்ணுவேன் அப்படிங்கிற இது கிடையாது. உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது வர்த்தகம் செய்ய முற்படுங்கள். இதற்குண்டான கட்டண பயிற்சி நம்ம கிட்ட இருக்குது. மார்ச் முப்பதாம் தேதி நம்மளுக்கு துவங்கிறது. சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒம்பது டு பத்து, மொத்தம் எட்டு வகுப்பு இருக்கும். இதனை பற்றி தகவல் அறிந்து கொள்ள nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்மளுடைய கட்டண பயிற்சியில் இந்த இடத்துல நீங்கள் பை பண்ணலாம், இந்த இடத்துல செல் பண்ணலாம் அப்படிங்கிற பரிந்துரை கண்டிப்பாக இருக்காது. எங்களிடம் கட்டணம் செலுத்தி இணைந்து விட்டாலே நீங்கள் வெற்றி பெற்று விடலாம், லாபம் அடைந்து விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்க வேண்டாம். உங்களுடைய கற்றல் திறனை வளர்த்து கொள்வதற்காகவும் உங்களுடைய முடிவெடுக்கும் திறனை வளர்த்தி கொண்டுதான் நீங்கள் லாபமோ நட்டமோ உங்களை சார்ந்ததாக அமையும் அப்படிங்கிறதையும் புரிந்து கொண்டு கட்டண வகுப்பில் இணையலாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.